ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நைன்த்து தமிழ் இயல் 1இலிருந்து 5 வரை உள்ள முக்கியமான தகவல் களஞ்சியங்களை பார்க்கலாம். நம்பர் 1, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர் ச. அகத்தியலிங்கம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னவர் யாருன்னா ச. அகத்தியலிங்கம். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் Caldwell, Stengano, K V. Subbaiah, S V. Ramaswamy, Faro, Emeneau, Camille Zvelebil, Andronov, தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். மொத்தம் 9 பேர் இருக்காங்க. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் Caldwell, Stengano, K V. Subbaiah, S V. Ramaswamy, Faro, Emeneau, Camille Zvelebil, Andronov, தெ. பொ. மீனாட்சி சுந்தரம். Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு, தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளிலும் பேசப்படும் பெருமைக்குரியது நம் தமிழ்மொழி. நம் தமிழ்மொழி இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேறு எங்கெங்கன்னா Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு, தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada ஆகிய நாடுகள்லையும் பேசுகிறாங்க. ஹைக்கூ, சென்ரியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்தவர் ஈரோடு தமிழன்பன். ஹைக்கூ, சென்ரியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்தவர் ஈரோடு தமிழன்பன். வணக்கம் வள்ளுவ எனும் கவிதை நூலுக்கு 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி. தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி. முக்குணம் சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம்ன்றது அமைதி, மேன்மை குணங்களை வெளிப்படுத்துவது. ராசசம்ன்றது போர், தீவிரமான செயல்களை செய்வது. தாமசம்ன்றது சோம்பல், தாழ்மை குணங்களை வெளிப்படுத்துவது. வண்ணங்கள் 5: வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை. ஊனரசம் குறையுடைய சுவை. நவரசம் வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. வனப்பு என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள். வனப்புனா நமக்கு அழகுன்னு தெரியும். வனப்பு என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் அழகு, அவை அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. இயைபு, இழைபு, புலன், விருந்து, தோல், தொன்மை, அவை அம்மை, அழகு. இது எல்லாமே வனப்பு என்ற சொல்லுக்குரிய பொருள் தரக்கூடிய வேறு பெயர்கள். அடுத்தது வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என அழைக்கப்படும் தமிழ் விடுதூது. தமிழ் விடுதூதோட மறுபெயர்கள் என்னென்னா வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். தூது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று தமிழ் விடுதூது. கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. இந்நூலை பதிப்பித்தவர் உவே சாமிநாத ஐயர். பதிப்பித்தவர் தான் உவேசா. ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. தமிழ் விடுதூதின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அதன் மறுபெயர்கள் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம்னு சொல்லுவாங்க. நூலை பதிப்பித்தவர் உவே சாமிநாத ஐயர். கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. வெண்பா வடிவ பாடல்கள் கிரேக்கத்தில் சாப்போ எனவும் ஆங்கிலத்தில் சேபிக் ஸ்டான்சா எனவும் அழைக்கப்படுகின்றன. தமிழில் துன்பச்சுவை இளிவரல் எனவும் கிரேக்கத்தில் இலிகியா எனவும் குறிக்கப்படுகிறது. எரித்ரேஷியன் ஆஃப் the Periplus எனும் நூலின் பெயரில் உள்ள தமிழ்ச்சொல் எரிதிரை, கடலை சார்ந்த பெரிய புலம் அப்படின்றது அதற்கான பொருள். எரிதிரைக்கான பொருள் கடலை சார்ந்த பெரிய புலம். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலத்தை காட்டுவது இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலத்தை காட்டுவது இடைநிலை. பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றமே விகாரம். பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம் தான் விகாரம், தனி உறுப்பு கிடையாது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். ராபர்ட் கால்டுவெல் எழுதிய நூல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். நீர்நிலைகளின் வேறு பெயர்கள் அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி. நீர்நிலைகளின் வேறு பெயர்கள். இது வந்து ஒன் வேர்டில் கேட்பாங்க. நீர்நிலைகளின் வேறு பெயர்னு கொடுத்துட்டு இதில் இருக்க ஏதாவது ஒரு பேரை கொடுத்துட்டு மற்ற மூணு நமக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நீர்நிலைகளின் பெயரில் வராதது அப்படின்னு கொடுத்துட்டு இதில் இருக்க மூணு நேம் கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஒன்று கேட்பாங்க. பார்த்துக்கோங்க. அகழி, ஆழிக்கிணறு, உரைகிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி, இது எல்லாமே நீர்நிலைகளின் வேறு பெயர்கள். குளித்தல் என்பதன் பொருள் சூரிய வெப்பத்தாலும் உடல் உழைப்பாலும் வெப்பமடைந்த உடலை குளிர வைத்தலாகும். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். இந்த கூற்று யாருடையது? ஆண்டாள் அவர்களுடையது. திருப்பாவையை இயற்றியவர். தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பது, குளிக்கன்றது குளிர்க்க, குளிர வைப்பது. தெய்வ சிலைகளை குளிர வைப்பது திருமஞ்சனம் ஆடல். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்த்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டு 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்த்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியாளர். இவர் என்ன பண்ணார்னா கல்லணையோட கட்டுமான உத்தியை கொண்டு 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார்.
தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். நிலை பெற்ற சிலை எனும் நூலின் ஆசிரியர் கவிஞர் தமிழ் ஒளி. நிலை பெற்ற சிலை எனும் நூலின் ஆசிரியர் கவிஞர் தமிழ் ஒளி. பகடு எனும் சொல்லின் பொருள் எருமைக்கடா. பகடுனா எருமைக்கடா. மேதி எனும் சொல்லின் பொருள் எருமை. வாவி எனும் சொல்லின் பொருள் பொய்கை. வாவினா பொய்கை, மேதி எருமை, பகடு எருமைக்கடா. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர். சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றியவர். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் ஆகிய சிறுகதை தொகுப்புகளை எழுதியவர் கந்தர்வன். கந்தர்வன் எழுதிய சிறுகதைகள் என்னென்ன? சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற பண்டைய ஓவியம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகேயுள்ள கரிகையூரில் காணப்படுகிறது. இதில் கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, கரிகையூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்போ நீலகிரி மாவட்டம். கரிகையூர்ன்றது நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தது. எகிப்தில் உள்ள பெனிஹாசன் சித்திரங்களிலும் கிரீட் தீவில் உள்ள கினோசஸ் எனும் இடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்களிலும் காளை போர் குறித்த செய்திகள் உள்ளன. எகிப்தில் உள்ள பெனிகாசன் சித்திரங்கள் மற்றும் கிரீட் தீவில் உள்ள கினோசஸ் எனும் இடத்தில் உள்ள அரண்மனை சித்திரங்களில் காளை போர் பற்றிய செய்திகள் உள்ளது. ஏறு தழுவுதலின் வேறு பெயர்கள். இது முக்கியமான கொஸ்டின். ஏறு தழுவுதலின் வேறு பெயர்கள் மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு விடுதல், சல்லிக்கட்டு. இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆகும். மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இதற்கு மணிமேகலை துறவு எனும் பெயருண்டு. மணிமேகலை பௌத்த சமயத்தை சார்ந்தது. மணிமேகலை பௌத்த சமய சார்புடையது. மதுரைக்கு அருகே கீழடியில் சுடுமண் பொருள்கள், உலோகப் பொருள்கள், முத்துக்கள், கிளிஞ்சல் பொருள்கள், நீர் சேகரிக்கும் பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், சுடுமண் கூரை ஓடுகள் கிடைத்துள்ளன.
மூன்று வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த இவற்றுள் தொன்மையானவை சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. இந்த பொருட்கள் எல்லாம் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. மதுரைக்கு அருகே கீழடியில் என்னென்ன கிடைச்சதுன்னா சுடுமண் பொருள், உலோகப் பொருள், முத்துக்கள், கிளிஞ்சல் பொருள்கள், நீர் சேகரிக்கும் பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், சுடுமண் கூரை ஓடுகள். 1863ஆம் ஆண்டு ராபர்ட் புரூஸ் புட் எனும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மண் மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்தார். இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கற்கருவி இதுதான். ஓகேவா? அரிக்கமேடு அகழாய்வில் கிடைத்தது ரோமானிய மட்பாண்டங்கள். ரோமானிய மட்பாண்டங்கள் எந்த அகழாய்வில் கிடைத்ததுன்னு கேட்பாங்க, அரிக்கமேடு. 1914ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்டது முதுமக்கள் தாழி, வருடம் 1914. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. போலன்ற வேர்டு வந்திருக்கு, உவமை அணி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. சொற்பொருள் பின்வரு நிலையணி. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். சொற்பொருள் பின்வரு நிலையணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஏகதேச உருவக அணி. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரீஇ யற்று. உவமையணி. திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர்கள் தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இதில் சிறந்த உரையாக கொள்ளப்படுவது பரிமேலழகர் எழுதிய உரை தான் மிகச்சிறந்த உரைன்னு பெயர் பெற்றது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் மொத்தம் 13 பேர். யார் யாருன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். சாரி, 11 பேர் பதின்மர்கள். கிரேக்க மொழியில் சீரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை என்று பொருள். சீரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை என்று பொருள். 1959இல் செஸ்டர் கார்ல்சன் ஜெராக்ஸ் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தினார். இங்கிலாந்தைச் சேர்ந்த பொறியாளரான ஜான் ஷெப்பர்ட் பேரன் என்பவர் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் 1967 ஜூன் 27இல் தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியது. இங்கிலாந்தைச் சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் 1979இல் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். இணைய வணிகத்தை கண்டுபிடித்தது இங்கிலாந்தைச் சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச். வருடம் 1979.
கவிஞர் வைரமுத்து பத்மபூஷன் விருது பெற்றவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் எனும் புதினத்துக்கு 2003ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். 2003ஆம் ஆண்டு கவிஞர் வைரமுத்து சாகித்ய அகாதமி விருது பெற்றார் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நூலுக்கு. ஈரோடு தமிழன்பன் 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவ எனும் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் கிடைத்த முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள் என்று 3 அதிகாரங்களையும் 27 இயல்களையும் கொண்டது. நம்ம திருக்குறள் போலவே இதுல 3 அதிகாரங்கள் இருக்கு. எழுத்து, சொல், பொருள், 27 இயல்களை கொண்டது. எழுத்து சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணங்களை விளக்குகிறது. பொருள் அதிகாரத்தில் தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்குகிறது. எழுத்து, சொல் இந்த 2 அதிகாரங்கள்லையும் மொழி இலக்கணங்களை விளக்குது. பொருள் அதிகாரத்தில் தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்குகிறது. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். ஆரியபட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். விக்ரம் சாராபாய் ஆரியபட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர். இந்திய ஏவுகணை நாயகன் டாக்டர் அப்துல் கலாம் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர். 2015இல் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி. 2012இல் இவர் உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றினார். 2012இல் உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர் வளர்மதி. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளரும் திட்ட இயக்குநருமானவர் அருணன் சுப்பையா. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளரும் திட்ட இயக்குநருமானவர் அருணன் சுப்பையா. 2013இல் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுகலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக இருக்கின்றார். இளைய கலாம் மயில்சாமி அண்ணாதுரை. இளைய கலாம்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. தம் அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா எனும் நூலாக எழுதியுள்ளார். கையருகே நிலா எனும் நூலை எழுதியவர் மயில்சாமி அண்ணாதுரை. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி. அடையாற்றில் 1930இல் அவ்வை இல்லம், 1952இல் புற்றுநோய் மருத்துவமனை நிறுவியவர். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை இவரது பெயரில் வழங்கி வருகிறது. பாகிஸ்தானில் பெண் கல்விக்காக போராடியவர் மலாலா. அப்போது அவருடைய வயது 12. தாலி என்பதன் பொருள் சமைக்கும் கலன். தாலினா சமைக்கும் கலன். மின்னாள்னா ஒளிர மாட்டாள். மின்னாள் எனும் சொல்லின் பொருள் ஒளிர மாட்டாள். நவிழல் என்னும் சொல்லின் பொருள் சொல்லல்.
சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். ஐந்து சிறிய வேர்கள் என்பது பொருள். சிறுபஞ்ச மூலத்தோட பொருள் என்ன? ஐந்து சிறிய வேர்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியவற்றின் வேரினால் ஆன மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல் இப்பாடலில் உள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களை நல்வழிப்படுத்துகின்றன. மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துகிறது. ஓகேவா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். மிக பழமையான, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம். இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தாவில் இருக்க தேசிய நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம்னு கேட்டால் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் எனும் நூலகமே உலகின் மிகப்பெரிய நூலகம். உலகின் மிகப்பெரிய நூலகம் எதுனா அமெரிக்காவில் இருக்க லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. எடுத்துக்காட்டு, இது பழம் அன்றுனா ஒரு பழத்தை மட்டும் குறிக்கிறது, பழம் அன்று. இவை பழங்கள் அல்ல, அல்லன்னும் போது பன்மையை குறிக்கிறது. எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்தனை நூல்கள் உள்ளன அப்படின்னு கேட்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். இங்கே எத்துணைக்கு தான் நான் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். எத்துணை பெரிய மரம். நன்றி.